ஏன்னா எல்சிஎம்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆப்டிடியூடில் மற்ற கொஸ்டின் மாதிரி இது எனக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்கல டைம் எக்ஸாம் ஹாலில். இதுவுமே இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு கொஷின் இருந்துச்சுல, அந்த ரேஷியோ டைப்பில் ஒரு கொஷின் இருந்துச்சுங்களே, அதுவுமே நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கல. ஒரு சில கொஸ்டின் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கல, நல்லாவே அந்த கொஷினை ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில கொஷின் ரொம்பவுமே நமக்கு டைம் எடுத்துக்கிச்சு. சரி, ஓகே, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்சிஎம்மில் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஒரு ஓட்டப்பந்தயம். இது கொஞ்சம் ஃபெ ஒரு ஃபெமிலியரான கொஸ்டின். இது இந்த மாதிரி டைப்பில் நிறைய கேட்பாங்க. ஒரு ஒரு ஓட்டப்பந்தய திடல் அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? A, B, C ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்ட வடிவமான அரங்கத்தை ஒரு முறை சுற்றி வர ஏவிற்கு இரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளும், பிக்கு முந்நூற்றி எட்டு வினாடிகளும், சிக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு வினாடிகளும் ஆகின்றன. எல்லாமே வினாடிகளில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள், நிமிஷத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சால்வ் பண்ணணும். எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலையில் தொடங்கிய இடத்தில் சந்திப்பார்கள்? அதாவது ஏ வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்னா அவர் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றிட்டு இருப்பார், பியும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றிட்டு இருப்பார், சியும் குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றிட்டு இருக்கார். மூணுமே வேறு வேறு வேகத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ மூணு பேருமே ஒரே ஈக்குவலாக சுற்ற மாட்டாங்க இல்லையா? ஆனால் இதே மாதிரி சுற்றிட்டு இருக்கும்போது எப்போ அவங்க அந்த மூணு பேரும் அந்த ஜாய் ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே திரும்ப ஒரே டைமில் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னாவே நமக்கெல்லாம் தெரியும். எல்சிஎம்மில் இந்த டைப் வந்துச்சுனாவே நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாங்கிறது தெரியும். ஸோ எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறத பார்ப்போம். ஸோ எரேஸ் பண்ணிக்கிறேன். இந்த மூணு வேல்யூ எழுதுகிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். நிறைய பேருக்கு எல்சிஎம்முக்கும் ஹெச்சிசிஎஃப்க்குமே நிறைய ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நிறைய எனக்குமே அது ஆரம்பத்தில் இருந்திருக்கு. கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டோமா போக போக அது சரியாயிடும். நிறையா கொஷின் எல்ஸ் எதில் உங்களுக்கு டவுட் இருக்கோ அந்த கொஷினை திரும்ப திரும்ப நீங்கள் அதை சால்வ் பண்ணி பார்க்கும்போது அந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். எனக்குமே ஆரம்பத்தில் இருந்துச்சு, எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்பில் எதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், எதுக்கு ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிக்கணுங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது போக போக நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன். போட்டு போட்டு பார்க்க அது வந்துடுச்சு. சரி, ஓகே, இது பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதில் எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது எடுத்த உடனே பெரிய நம்பரால் நம்ம வந்து டிவைட் பண்ணக்கூடாது, சின்ன சின்ன நம்பரால் தான் டிவைட் பண்ணணும். சரிங்களா? அப்படின்னா தான் ஒரு சில கொஷின்கெலாம் நமக்கு எரர் ஏற்படும். எனக்கெல்லாம் வந்திருக்கு. ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து மூணாம் வாய்ப்பாடு, ஆறாம் வாய்ப்பாடு, எட்டாம் வாய்ப்பாடுன்னு போகக்கூடாது. பேசிக்லேருந்து ஆரம்பிக்கணும், ரெண்டாம் வாய்ப்பாட்டுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஸோ இரநூத்தம்பத்தி ரெண்டுங்களா? இதை வந்து ரெண்டாவது ஓ ரெண்டு ரெண்டுன்னு வரும். இங்கே ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும், மீதி ஒன்று இருக்கும். ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு முடியுமா? அடுத்து இங்கே பாருங்கள் முந்நூற்றி எட்டு, இது வந்து முந்நூற்றி எட்டுங்க. இது ரெண்டால் அடிக்கும்போது ஓ ரெண்டா ரெண்டுன்னு முடியும், மீதி இங்கே இருக்கும். ஐ ரெண்டு பத்துன்னு முடியும், நாலு ரெண்டு எட்டுன்னு முடியும். இதை ரெண்டால் அடிக்கும்போது பாருங்கள் ஒம்பது ரெண்டா பதினெட்டுன்னு முடியும், மீதி இங்கே ஒன்று இருக்கும். திரும்ப ஒம்பது ரெண்டா பதினெட்டுன்னு முடியும். ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா இதுக்கு ஆன்சர் ரெண்டு தான். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எந்த நம்பராலையும் டிவைட் பண்ண முடியாது, மூணுத்தையும் ஒரே நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. அதனால் ஹெச்சிஎஃப் கேட்டால் ரெண்டு. இப்போ எல்சிஎம் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். திரும்ப ரெண்டால் அடிப்போம். இங்கே பாருங்கள் ஆறு ரெண்டா பன்னெண்டுன்னு முடியும், இங்கே மூ ரெண்டா ஆறுன்னு முடியும். அடுத்தது இங்கே ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று, திரும்ப ஏழு ரெண்டா பதினாலு. இது நம்ம டிவைட் பண்ண முடியாது, அதனால் அந்த நம்பரை திரும்ப அப்படியே போட்டுக்கிறோம். திரும்ப இது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது இல்லையா? மூணாம் வாய்ப்பாட்டு மூணாம் வாய்ப்பாட்டில் டிவைட் பண்ணிப்போம். அடுத்தது மூணாம் வாய்ப்பாடு ஈ மூணு ஆறு, ஓர் மூணு மூணு முடிச்சு. இது மூணாம் வாய்ப்பாட்டில் வராது, அப்போ எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் மும்மூணு ஒம்பது, மும்மூணு ஒம்பது. திரும்ப மூணாம் வாய்ப்பாடு போடலாமா? போடுவோம். ஏழு மூணா இருபத்தொன்று, இங்கே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பதினோரு மூணு முப்பத்தி மூணு. இப்போ மூணு திரும்ப மூணாம் வாய்ப்பாட்டுக்கு நம்ம வேலை இல்லை. நாலு அஞ்சு ஆறு ஏழாம் வாய்ப்பாட்டில் இருக்கா? ஓர் ஏழு ஏழு, பதினோரு ஏழு எழுபத்தேழு, திரும்ப பதினொன்று. கரெக்டாக கொண்டு வந்து விட்டுருச்சு பார்த்தீங்களா? நம்ம அந்த சின்ன சின்ன நம்பராக போட்டு வரும்போது சொல்யூஷன் நம்மளுக்கு தானாகவே கிடைக்கும். இப்போ ஆப்வியஸ்லி இருக்கிறது பதினொன்று தான். அப்போ பதினொன்று வச்சு நம்ம வந்து டிவைட் பண்ணும்போது எல்லாமே ஒன்றா கிடச்சிரும். இந்த கடைசியில் எல்லாம் ஒன்றா கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையும் பெருமா ரெண்டு ரெண்டா நாலு, நான் மூணா பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினோரு மூணு முப்பத்தி மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறு பெருக்கல் ஏழு பெருக்கல் பதினொன்று, ஏழு ஆறா நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, மூவேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி அஞ்சு இன்ட்டு பதினொன்று. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு டைம் பெருக்குனா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, திரும்ப பெருக்கும்போது திரும்ப இன்னொரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு, அஞ்சு ரெண்டு ஏழு ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம்.
நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க நிமிஷத்துலேயும் செகண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க இல்லையா நாலு ஆப்ஷனு. இது வந்து செகண்டில் இருக்குது, இத்தனை செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம நிமிஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டை அறுபதால் டிவைட் பண்ணோன்னா நமக்கு எத்தனை நிமிஷங்கிறது தெரிஞ்சிடும். நம்ம திரும்ப பேசிக்லேருந்து போவோம். ரெண்டால் தான் அடிப்போம். முப்பது, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டா பன்னெண்டு, பதினஞ்சு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, மீதி ஒன்று, ஒம்பது ரெண்டா பதினெட்டு, மூணு ரெண்டா ஆறு. திரும்ப இங்கே அஞ்சால் முடியுது, இங்கே மூணாக முடியுதுன்னு விட்றாதீங்க. மூணாம் வாய்ப்பாட்டில் அடிப்படும். அப்போ ஐ மூணா பதினஞ்சு, ஈ மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, ஓர் மூணு மூணு. இதுக்கப்புறம் நம்ம அடித்தோன்னா தான் புள்ளி வச்ச வேல்யூக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு அடிச்சிட்டோமா, நாலு அஞ்சா இருபது, மீதி மூணு இருக்குமா, ஆறு அஞ்சா முப்பது, மீதி ஒன்று இருக்குமா. அப்போ நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று. இதுதான் நாற்பத்தாறு நிமிடம் அப்படிங்கிறது புள்ளி ஒன்று. அப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நிமிடம் புள்ளி ஒன்று இங்கே தான் இருக்குது. நாற்பத்தாறு நிமிடம் புள்ளி ஒன் டூ செகண்ட், வேறு எதுலேயுமே இருக்காது. ஸோ ஆப்ஷன் சி அதுதான் கரெக்டான ஆன்சர்.